ஏம்மா, இந்த கல்யாணத்துக்கு போயிருந்தோம்ல, நான் ஒருத்தரையே கவனிச்சுட்டு இருந்தேன் தெரியுமா?
சொல்லுங்கள். ஆமாங்க.
அது யாருன்னு?
சொல்லுங்கள் யாருன்னு.
நீ போய் பேசிக்கிட்டு இருந்தீல்ல ரொம்ப நேரம். நீ அவன் பொண்டாட்டி கூட பேசினா இல்லை இல்லை, ஒருத்தர் கையை வலுப்பு வந்த மாதிரி இப்படி இப்படின்னு உதறிட்டே இருந்தாரே அவர்.
எத்தனை பேர் பேசுறதுக்கு ஆள் இருக்காங்க கல்யாணத்தில்? அவரா? எங்கள் மாமா பையன்.
உங்கள் மாமா பையனா? சொந்த மாமா பையனா? நான் இத்தனை நாளாக பார்த்ததே இல்லையே.
சொந்த மாமா பையன், ஒன்று விட்ட மாமா பையன்.
ஒன்று விட்ட மாமா பையனா? திடீர் பணக்காரனா? அதான் கையை உதறிட்டே இருந்தானே, என்னன்னு கேட்டேன்.
அப்படி இல்லை, திடீர் பணக்காரர் இல்லை. இப்போ இப்போ சமீபத்தில் ஏதோ வியாபாரம் பண்ணியிருக்காரு.
ஆ, ஜெயிச்சிட்டாரா?
அது நாலு இடத்த இந்த வாங்கி போட்டிருக்காங்க அவங்க அப்பா.
ஆ ஆ, அவங்க அப்பா வாங்கி. ஆ ஆ
விற்றுருக்கு, அப்பா வாங்கி போட்டிருக்காரு. அதில் வந்து பணம் காசு நிறையா வந்திருக்குது.
ஆ
வந்த பிறகு இப்போ கார் வாங்கியிருக்காங்க, வீடு வாங்கியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இப்போ நகை வந்து வைர வைர கல் வச்சு மோதிரம்.
ஆ ஆ
அது போ வந்து இந்த இந்த மோதிரம் நாலணா இல்லை, அது ஓரம் மைனர் சங்கிலி எல்லாமே வாங்கி போட்டு.
ஆ எல்லா கல்லும் வாங்கி போட்டார். ஆ ஆமாம், நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு சு பையில் கை ஒன்று வச்சுருந்தார். அதை எடுத்துகிட்டு வந்து அவன் பொண்டாட்டி பக்கத்தில் வர சொல்லி இந்த நெக்லஸ் மாதிரி அதை மாட்டி விட்டுட்டு இருந்தார்.
அதனால் இப்படி கையை காமிச்சு காமிச்சு அது அது
என்னடான்னு யோசனை பண்ணேன். ஆ, அது ஸ்கூட்டரில் தான் வந்தார்.
இப்போ நகை போட்டு வந்தால், இவர் நகை போட்டு வந்ததுன்னா யாராவது திருடர்கள் வந்தால் பிடுங்கிக்குவாங்களாமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால பொண்டாட்டிக்கு வந்து நகை எடுத்துருக்கிறது வந்து சொந்த பந்தத்துக்கெல்லாம் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியணுமல்ல.
தெரியணுமல்ல, அப்படியா?
நான் நகை புது நகை எடுத்துருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியாதா, அவள் கவரிங் தான் போட்டு வந்திருக்காங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு புது நகை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு வந்து இப்போது கூட்டமாக உட்காந்துருக்குறாங்கன்னு வைங்க.
ம் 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 ஆ
அதில் வந்து எல்லாம் சொந்தம் இருக்கும்போது இந்தாங்க இதை போட்டுவிடுங்க, நானும் பயந்துகிட்டே எடுத்துகிட்டு வந்தேன் இந்த நகையை கையில் வச்சுட்டு நான் பயந்து பயந்து எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது, இந்தாங்க நகையை வச்சுட்டு அப்படின்ட்டு கொடுத்தாத்தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஓ, அப்படியா?
அதில் வந்து இவர் மோதிரம் போட்டிருக்காருல, அதில் இந்தாங்க அப்படிங்கிறது தண்ணி.
ஆ, அது அதான் பார்க்க. ஆ ஆ
அப்புறம் பொண்டாட்டியை ஏய் அதை அடிடி, அதை கொண்டாடி, இப்படி கையை காமிச்சா இந்த நம்ம இந்த நாலு விரலில் வந்து மோதிரம் பூரா தெரியுமல்லோ, அதுக்கு அப்படி பைய கொண்டாடி, பர்ஸை கொண்டாடி அப்படின்னு அப்படி கேட்டிருந்தார்.
ஆ ஆ ம் ஆ நான் அதை பார்த்துட்டு இருந்தேன்.
அதைத்தான் நீங்கள் சொல்கிறீங்க பார்த்துட்டு.
அதை மட்டும் பார்க்கல, சாப்பிடும்போது ஒரு கூத்து நடந்தது.
ம்.
அதையும் பா உனக்கு தெரியலையா?
சாப்பிடும் சாப்பிடும்போது என்னது?
அது சம் சம்சாரம் முதலே சாப்பிட்டுச்சு மாதிரி இருக்குது. அப்புறம் இவர் சாப்பிட்லேன்னு சொல்லி அவ கூப்பிட்டு வந்து வச்சு, அப்புறம் இது வந்து பக்கத்தில் நின்றுச்சு சாப்பிட்ற இடத்துல.
ம். ம். ம்.
அப்புறம் சப்ளையருக்கும் இடைஞ்சலா இருக்குமில்ல, அம்மா தள்ளி நில்லுமா, யாரும் உன் வீட்டுக்காரர் கையை வெட்டிட மாட்டாங்க, நீ தள்ளி நில்லு அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
அவன் மேலே எங்களையும் பார்த்தேன்.
ம்.
அவன் எதுக்கு சொன்னான்?
ம். ம்.
சும்மா அவர் கையை ஆட்டிக்கிறார். இந்த கையை இப்படி வச்சுட்டு ஊட்டிக்கிட்டு இப்படி ஒரு கையில் சாப்பிட்டு இந்த கையிலையும் இருக்குது, இந்த கையில் இருக்கும் போதுதான் இப்படி இப்படி கையாட்டிகிட்டு இருக்காரு.
அது
அதுக்கு அதை வந்து நின்று பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்து அவன் சொன்னேன், அந்த சப்ளையரு, உங்கள் வீட்டுக்காரர் யாரும் கையை வெட்டிட மாட்டாங்க, நீங்கள் அப்படி தள்ளி நில்லுங்க, எனக்கு இடைஞ்சலா.
ம். அது காரணம் என்னென்னா, இத்தனை நாள் நகை போடாமல் போட்டிருக்காரு.
ஓ, அப்படி. ஆ
அது எல்லாருக்கும் தெரியணும்ல.
ஓஹோ, அப்படியா?
தெரியப்படுத்துகிறாரு.
ஆ. அதான் ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறாரு, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
எங்கள் சொந்த அதான் எங்கள் சொந்தத்துக்கெல்லாம் தெரியப்படுத்துகிறோம். இத்தனை நாள் நகை இல்லாமல் இருந்தது. அதுவும் ஒரு ஆசையாக தான் இருக்குது.
இருக்கு இருக்கு, அது போடாமல் இருக்கான், போட்டால் ஆசை தான்.
நகையே போடாமல் ஒரு மனுஷன் போட்டான்னா ஆசையாக தான் இருக்குது.
அது அது ரொம்ப ஓவராக எனக்கு தெரிஞ்சது, வேறு ஒன்றும் இல்லை.
முதலையெல்லாம் வசதி கம்மி இல்லை, முதலையெல்லாம் வசதி இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
இப்போ ஏதோ சொத்து விற்று நகை வந்துருச்சு. அதுக்கு எல்லாம் போட்டு போட்டு காமிச்சு இப்படி பாருங்கள். அப்புறம் அதே மாதிரி பட்டு சேலை பாருங்கள், அப்படி கட்டியிருக்கேன் இப்படி கட்டியிருக்கிறேன்னு அதையும் காமிச்சாங்க.
அதே நான் நான் மூணாவது வந்து நான் உட்காந்துனா அந்த ஆள் உட்காந்துருந்தார். எதுக்கு எதுக்கு தான் உட்காந்துருந்தான்.
ம்
அது அப்படி கையை வச்சுட்டு பொண்டாட்டி அங்கே நின்றுட்டுருக்கா.
ம்
பொண்டாட்டி தண்ணி எடுத்தாடி, தண்ணி எடுத்தாடி, என்ன ஸ்டைலாக கூப்பிட்றாரு, தண்ணி எடுத்தாடி.
ம்
நான் திரு ஆ அது எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருது.
ஸ்டைலாக. ம்.
நான் புற போயிருமான்னு பயந்துட்டு மொழமாக குனிஞ்சு போயிட்டேன்.
தண்ணி கொண்டாடி சொம்பு கொண்டாடி. நான் படிக்கும்போதே ஒரு வாத்தியார் அப்படி தான் ஸ்கூலில் பாடம் நடத்தும்போது ஒரு எதுக்கும் இந்த மாதிரி தான் சொல்லி காமிச்சார்.
ஆ
தண்ணி கொண்டாடி சொம்பு கொண்டாடி அந்த இதெல்லாம் தெரியுமாமா மோதிரம் போட்டிருக்கிறது.
ஆ
அதுக்கு ஏதோ ஒரு உதாரணத்துக்கு சொன்னார். அந்த மாதிரி அந்த மாதிரி இப்படி வந்து ஆமாம் அந்த முக மோதிரம் போட்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு வைரக்கல்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள்லாம் போட்டிருக்கிறீங்களா, உங்களுக்கெல்லாம் இல்லையிலோ அப்படிங்கிறதுக்காக கல்யாணத்தில் வந்து அப்படியெல்லாம் ஷோ பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆ அப்படி அப்படி கதை ரொம்ப சோக்காத்தான் இருந்தது. ம் ம் ம்
எனக்கு காமிச்சார். நான் தங்கச்சியாச்சா, அதனால் தங்கச்சிங்கிற மாமன் பையனாச்சா, அதனால் எனக்கு வந்து எல்லாமே காமிச்சார்.
போச்சு. ஆ
எனக்கு இந்த மாதிரி எல்லாம் எடுத்திருக்கேன், அதனால தான் எனக்கு தெரியும்.
சரி, யாரோ சம்பாரிச்சு வச்சு நல்லா வாங்கி சம்பாரிச்சு, அவங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாரோ, இப்போ நல்லா விலை வரங்காட்டி விற்று போட்டு போட்டுக்கிட்டு ஜாலியாக அலையிறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆண்டவன் ஒருத்தருக்கு இப்படி எப்படி எப்படியோ கொடுக்குறான், எனக்கு ஒருத்தர் கொடுக்க மாட்டேங்க, நானே சம்பாரிச்சு.
இருக்கட்டும், அப்படியெல்லாம் ஜாலியாக இரு. வயசாகி போச்சு அவருக்கு, வயசும் ஆகிப்போச்சு. வயசானாலும் இப்போ அவருக்கு எழுபது வயசாச்சு.
அதான் நாற்பது கிலோமீட்டர் ஸ்கூட்லேயே வந்திருக்காருன்னா பாரு.
இருந்தாலும் அப்போ சின்ன வயசில் சின்ன வயசில் போட்டு அனுபவிக்கல.
ஆ ஆ
அதனால் இப்போ போட்டு நான் நகையெல்லாம் போட்டிருக்கேன்னு காமிக்கிறதுக்காக அத்தனை பேர் இருக்கும்போது, ஏன்னா பொண்டாட்டிக்கு பாரு நகையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு அப்படியே பர்ஸில் இருந்து ஒளிச்சு வச்சு அப்படியே எடுக்கிற மாதிரி எடுக்கிறாரு.
ம் ஆமாம், நான் பார்த்த உடனே அப்போ ஒரு பாக்யராஜ் படம் பார்த்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது.
அந்த மாதிரியெல்லாம் வந்து நகை கொண்டு வந்திருக்கிறது வந்து அந்த மாதிரி எல்லாத்துக்கும் தெரியணும் நான் நகை போட்டிருக்கிறது க தங்க நகை அப்படிங்கிறதுக்கு வந்து சொல்லாமல் இந்த மாதிரி சொல்கிறாரு.
அந்த சீ அந்த மாதிரி சீனில் ஓடிட்டு இருக்குது அந்த இடத்துல. எல்லாருக்கும் தெரியணும். ம் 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 ம்
எல்லாருக்கும் தே அம்மா அம்மா எப்படி நகையை எடுத்துகிட்டு நான் போட்டிருக்கேன்னு யாரு நீ போட்டிருக்கீங்களான்னு நகையா அப்படின்னு கேட்டு வருவாங்கள்ல, அவங்களுக்கு எப்படி சொல்கிறது?
ம்
ஓகே நான் நகை போட்டிருக்கியா அப்படின்னு கேட்க மாட்டாங்கள்ல. அதனால் இப்படி காமிச்சோன்னா ஓ நகையெல்லாம் எடுத்து வசதி ஆகிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தெரியப்படுத்துறதுக்காக அப்படி போட்டாங்க.
நானே அதை வந்து ஜோக் மாதிரி நான் நினச்சிட்டேன்.
அது உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வகுத்தெரிச்சல் ஆகுது?
எனக்கு அது சிரிப்புத்தான் வந்தது, ஜோக் மாதிரி எனக்கு தெரிஞ்சது.
நீங்கள் வேணா போடுங்க, இல்லைன்னா போட.
அவனுக்கு ஆகாதவங்கள அவனும் பக்கத்தில் பேசிக்காங்க.
ம்
அப்பனுக்கு வாழ்வு வந்தது பாரு, அர்த்தராத்திரியில் கொடை பிடிக்கிறான்னு சொல்கிறாங்களா, அதான்டா இந்த கதைன்னு சொல்கிறான் ஒருத்தன்.
ம் ம்
ஒவ்வொருத்தன் ஒரு மாதிரி சொன்னேன். எனக்கு அவரை பற்றி எனக்கு எள்ளளவு சரி அனுபவிக்காமல் அனுபவிக்கிறாங்க.
அவர் பாவம் நல்ல மனுஷன்தான். வந்து சின்ன வயசில் அனுபவிக்க முடியல. இப்போ வயசாகி நம்மளுக்கு இதெல்லாம் வருதே பரவாயில்ல, நம்ம வயசு இருக்க அனு வயசானாலும் இதையெல்லாம் போட்டு போட்டு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி எடுத்து நான் நல்லா சௌரியமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறாரு. அவ்வளவுதான் இதில்.
சரி சரி, அப்படியா?
அது உங்களுக்கு பொறாமையாட்டிருக்குது. அதனால நீங்கள் உங்களுக்கு போட பிடிக்கலைன்னா கம்முன்னு இருக்கணும்.
எனக்கு அவர் பார்த்ததே இல்லை. நான் போடுறத சொ- நல்லா சொல்லி போட்டு வாயில் நல்லா தான் வருது.
ம் ம்.
நான் நல்லா இருக்க ஆசைப்பட்டதும் கிடையாது.
நீங்கள் தான் எல்லாம் போட்டு கழட்டிட்டீங்களா, அப்புறம் என்ன?
அது போட வேண்டிய வயசு அது இருபது இருபத்தி ரெண்டு வயசு.
சரி, இப்போ அவங்களே அவங்க போட்டு போகிறாங்க நகை போட்டு.
இல்லைம்மா, அது ஒரு கூத்துப்பட்டுற மாதிரி எனக்கு தெரிஞ்சது அந்த இடத்துல.
இருக்கட்டு, கூத்து பட்டுற மாதிரி இருந்தால் இருக்கட்டு.
இருந்தாலும் அது எனக்கு சந்தோஷமா இருந்தது, சில பேருக்கு எரிச்சலாக இருந்தது.
அவர் எப்படி பட்டு வேட்டி பட்டு சட்டை போ போட்டிருந்தாருல, ஜம்முன்னு இருந்ததுல.
அதெல்லாம் அதெல்லாம் ஒரு ராமராஜ் ஐட்டம் தான், ஒன்றும் கவலை இல்லை.
ம். அது நல்லா இருந்ததுல, அதுவும் ஆள் கலராக இருக்கிறதுக்கும் ஜம்முன்னு இருந்தது.
ஆ ஆ
அப்புறம் என்ன?
ஜாமுன் இருந்தது. சரி, நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
நல்லா இருக்கட்டும். வயசாகி அவர் போட்டு அனுபவிக்கிறாரு. இந்த வயசான பிறகும் எதுக்கு காசு கொண்டு போகிறாரு?
ஆமாம்.
போட்டு நான் அவங்க போட்டு அழகு பார்த்துட்டு போகிறாங்க. இது சந்தோஷமான இதுதானே.
சரி அம்மா, நான் சொன்னது தப்பு தாம்மா. அவங்க மாமா நீ விட்டு கொடுக்காம பேசுவேன்.
கல்யாணத்தில் எங்கள் மாமன் பையன்தான்.
அது ஒன்று விட்டாரோ, மூணா விட்டாரோ, நாலாக விட்டாரோ, எப்படியோ இருந்துட்டு போட்டு போ.
ம். அவங்களுக்கு ஒரே பையனாச்சு. அவங்க நான்.